அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, உங்கள் பேர் என்ன?
நான் சுப என் பேர் சென்னம்மாள்.
செல்லம்மாள். சூப்பர் அம்மா, சூப்பர் சூப்பர், பேர் சூப்பர்.
சென்னம்மாள்.
இது இந்த ஊரில் எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
தாத்தா போட்டோ பிடிக்கிறாங்க எங்களை.
இந்த ஊரில்
எந்த எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
நாங்கள் பிறந்ததே இந்த ஊர் தான், இந்த ஊர் தான்,
பிறந்தது?
வாக்கப்பட்ட இந்த ஊர் தான், பிறந்தது இந்த ஊர் தான்.
வாக்கப்பட்ட இந்த ஊர் தான், பிள்ளைகளை பார்த்து சம்மந்தம் சாடி செஞ்சது இந்த ஊர் தான்
நாளைக்கு மயானத்துக்கு போகிறது இந்த மயானந்தே.
ஆ, அம்மா பிறந்தது இங்கே தானா, படித்தது இங்கே தானா, கல்யாணம் முடித்தது இங்கே தானா, மயானத்துக்கு போகிறது இங்கே தானான்னு சொல்லிட்டாங்க.
சாமி. நாங்கள் எந்த ஊரும் இல்லை சாமி. இங்கே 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 ஆயில சாமி, அந்த இருக்குது மயானம் எங்களுக்கு கிட்டத்தில் தான் இருக்குது.
ஆ, எப்படி பேசுகிறாங்க பாருங்க. ஆ ஆ,
இருக்கு கிட்ட.
ஆமாம் சாமி.
எத்தனை வயசு உங்களுக்கு இப்போ?
எங்க எனக்கு தொண்ணூறு வயசு ஆகுது சாமி.
எத்தனை?
தொண்ணூறு வயசு ஆகுது ஆச்சு.
தொண்ணூறு வயசு ஆயிடுச்சான் பாருங்கள், உட்காந்துருக்காங்க.
ஆ
இப்போ இருக்கிற பிள்ளைகள்லாம் இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, மூட்டு வலிக்குது, கால் வலிக்குதுன்ட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் பேரன் பேத்தி, மகன் பிள்ளை
அதெல்லாம்
ஆ, உங்களுக்கு என்ன வயசு?
பேத்தி, பேரன் பிள்ளை பேத்தி அடேன் ராமாந்தா.
அதுக்காட்டு எனக்கு வந்து குறை இல்லை, ஒரு வயசு அது குறை
ஒரே வயசு தானா? நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியா? அது குறை. நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா?
பிறண்டு இல்லை.
ஆ
சின்ன தம்மாக்கா பெரிய தம்மாக்கா.
ஆ, சின்னாத்தா மக்கா பெரியாத்தா மக்கா.
ஆமாம், இவங்க வீட்டுக்காரரு எங்கள் ஐயாவும் கூட பிறந்தவங்க.
ஆ, அப்படியா? சரி சரி.
சின்னப்பா
அப்போ உங்களுக்கு
ஒரு
சித்தப்பா பெரிய.
எழுபத்தஞ்சி வயசு இருக்கும்.
ஆமாம், எழுபத்தஞ்சி வயசு ஒன்றாட்டம் நீ அடிக்கு.
ஆ, எழுபத்தஞ்சி வயசு இருக்கும்.
ஆ, எழுபத்தஞ்சு தான்.
ஆ, அவங்களுக்கு எழுபத்தஞ்சி வயசு, உங்களுக்கு தொண்ணூறு வயசா.
எனக்கு தொண்ணூறு வயசு ஆகிட்டான்.
ஆ, ஃப்ரெண்டு மாதிரி தான். என்ன உறவுனாலும் ஃப்ரெண்டு மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும்.
ஆமாம் ஐயா, நான் வேலை என்ன சாமி, வேலை வேலை போக செய்யணும்.
இங்கனே உட்காந்துருப்பாங்க போலுக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் இந்த காளியம்மாளுக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறோம்.
நூனா வேலைக்கு கூட நூனா வேலைக்கு போகலாம் சாமி. அது கூட என்னை வேண்டாமான்ட்டான்.
ஆ நூறு நாள் வேலைக்கு போவீங்களா நீங்கள்?
நான் போக மாட்டேன் சாமி.
ஆ
அதெல்லாம் முடியாது,
என்னை எப்போ அப்போ பிறந்து பிள்ளைய விடலை என்னை.
ஆ, அதாண்ணா அதான். யார் போவா?
என் மக போகும்.
மக போகிறாங்க. சரி சரி சரி.
எங்களுக்கு எதுவுமே இல்லை சாமி.
சாப்பாடெலாம் காலையில் என்ன சாப்பிடுவீங்க?
நாங்கள் சாப்பாடு என்ன இந்த இந்த நெல் அரிசி தான். பிறகு என்ன சாப்பாடு இருக்குது சாமி?
கஞ்சியா?
இப்படி தான் நெல் சோறு தான். இப்போ
முதலீடு பணமும்
காலையில் நெல்லிச்சோறு
அந்த காலத்தில் கம்மங்கஞ்சி, கேப்பை, குருதிக்கு அந்த தினக்கஞ்சி இதெல்லாம்
இல்லை, போதுங்க.
சாப்பிட்டீங்க.
சாப்பிட்டோம்.
ஆ
இப்போ அந்த ஒரு கஞ்சி தானே சாமி, ஒரு கஞ்சி
ஆ,
இந்த போட்டா பிடிச்சிட்டு போகிறீங்க,
மித்த கஞ்சி இல்லை.
காலையிலே நெல்லிச்சோறு.
எங்களுக்கு ஆதாரம் என்ன கொடுக்குறீங்க?
ஐயா எப்போ நெல் சோறு தான் சாமி.
ஆ, நெல்லிச்சோறு மூணு நேரமே சாப்பாடா?
மூணு நேரம் சாப்பாடு தோசை சுட்டுக்கிடுவோம்
ஆ, மருந்து மாத்திரைலாம் எடுத்துக்கிறீங்களா? இப்போ எடுத்து சாப்பிட்றீங்களா? மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்றீங்களா?
சாமி. எனக்கு அந்த கால் தாய் தெய்வத்தில் நான் மருந்து சாப்பாடை நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன்,
சுகரு, பெரசரு, சர்க்கரை, ரத்த
சாப்பிட்றது எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது.
கொதிப்பு, மாரடைப்பு இத்தனை வருது.
ஆ, இந்த பாருங்க. அப்போ வந்து இவங்கெல்லாம் அந்த காலத்தில் நெல் தெனை கேப்பை அதெல்லாம் சாப்பிட்டாங்களாம்.
கடவுள் படைச்சி விஞ்ஞானி படைச்சு படைச்சிருக்கிறாரு.
மருந்து மாத்திரை எடுக்கிறது
அதெல்லாம் நாங்கள்
நாலோரு கஞ்சி சாமி
இல்லையா?
போகணுமில்ல
இது
அன்னைக்கு தான்.
கண்ணா.
வரைக்கும் தொண்ணூறு வயசு ஆச்சான், மாத்திரை மருந்து எதுவும் கிடையாதான்.
நாராயணா நாராயணா.
ஆ, அப்போ வந்து இப்போ இருக்கிற வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் சுகரு ப்ரெஷரு அப்படின்றாங்க.
சுகரு, உப்பு சப்பு, சர்க்கரை.
அப்போ இது வந்து பரப்புதா? ப எல்லாத்தையும் எல்லாத்தையும் பரப்பி விட்றாங்களா? இல்லை அதுவாக வருதா? இல்லாட்டி இந்த உணவு முறைகளுக்கு மாறிக்கிடுச்சா? இப்போ இருக்கிற உணவு முறைகள் தான் இந்த அம்மாவும் சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த காலத்தில் உணவு வேறு, இப்போ உணவு வேறு.
ஆ ஆமாம் சாமி.
ஆனால் இது தொண்ணூறு வயசாகுது.
இந்த நெல்லு கஞ்சி குடிக்க குடிக்க தான் சாமி சீத்துவா வருது இந்த நெல்லு கஞ்சி.
தொண்ணூறு வயசாகுது பாருங்கள், மருந்து மாத்திரை எதுவும் கிடையாதான். ப்ரெஷரு சுகரு எதுவும் கிடையாதான். இப்படிலாம் வேணும்.
இப்போ.
ஆ
நான் பெற்ற பிள்ளைகள்லாம் சுகர்கள் ஆஸ்பத்திரிக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ பாருங்கள், உங்கள் பத்த பிள்ளையே ஆஸ்பத்திரிக்கு நடந்துங்க.
நான் பெற்ற பிள்ளைக நான் பெற்ற பிள்ளைக ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ இப்போ எதனால இப்படி சுகரு இந்த ப்ரெஷர்லாம் வருது? எதனால இந்த சுகர் ப்ரெஷர்லாம் வருது?
அது என் பகவான் தான் செய்யும். நாம் என்ன ஆ பகவான் செய்யும்.
ஆ பகவானுக்கு தான் தெரியுமா, இவங்களுக்கு தெரியல. ஆ அப்போ வந்து இப்போ
அது அவர் பார்த்து விடுறது இப்போ நோய்களெல்லாம்.
ஆமாம்,
அப்போ இப்போ வந்து இந்த உணவு முறைகள் மாற்றமாயிடுச்சுனால தான் இப்படிலாம் வருது போலுக்கு அம்மா சொல்கிறாங்க.
எங்களுக்கு அந்த நாளையில் சாமியை கேப்பக்கஞ்சி, கம்மங்கஞ்சி, வராஞ்சோறு
பரவாயில்ல.
என்னத்த நினைக்க
இதுதான் சாப்பிட. இப்போ நெல் சோறு நெல் சோறு நெல் சோறுன்னா எங்கே இல்லாத சீக்கெல்லாம் வருது.
நினைக்க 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 நெஞ்சம் உருகுதே கண்ணா.
ஆமாம்.